வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவையில் கோவை மாவட்ட டாக்டர் அம்பேத்கர் தூய்மை பணியாளர்கள் சங்கத்தின் தலைவர் AC Arumugam MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், பல ஆண்டுகளாக தூய்மை பணியாளர்கள் வேலைக்கு வரும்போது காலை 6 மணிக்கு வந்துவிட வேண்டும் என்று ஆங்கிலேயர் காலத்தில் சொல்லப்பட்டிருந்த உத்தரவை மாற்றியமைக்க வேண்டும் என்று கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சங்க நிர்வாகிகள் பல ஆண்டுகளாக கோவை மாநகராட்சிக்கும் கோவை மாவட்ட நிர்வாகத்திற்கும் மற்றும் மாநில அரசுக்கும் கோரிக்கை வைத்து வந்தனர். மேலும் அந்த கோரிக்கையில் தூய்மை பணியாளர்கள் பணிக்கு வரும் நேரம் காலை 6 மணி என்பதை மாற்றி காலை 7 மணிக்கு பணிக்கு வர மாநகராட்சி உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்ததை தற்போது கோவை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களின் சங்கங்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் நலன் கருதி காலை 7 மணிக்கு பணிக்கு வந்தால் போதும் என்ற உத்தரவை வெளியிட்டுள்ளதை வரவேற்பதாகவும் அதற்கு நன்றி கூறும் விதமாக AC Arumugam MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
கோவை மாவட்டம் டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர் சங்கம் சார்பாக இன்னைக்கு நாடு இந்தியா முழுக்க சுதந்திர விழா கிடச்சிருக்கு. 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது ஆகஸ்ட் 15. அந்த நாள் இந்தியா சுதந்திரத்துக்காக எவ்வளோ வீரர்கள் இந்த தேசத்துக்காக உயிர் விட்டு இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்துருக்குறோம். இந்த சுதந்திரம் வந்து ஒரு உண்மையான கிடைச்ச சுதந்திரம். ஒரு சுதந்திரம்ங்கிறது ஒரு மனிதன் பேசுறதுக்கு கூட சுதந்திரம் தான். ஒரு நாட்டில், இந்த நாட்டில் ஒரு பெண் வந்து தனியாக வந்து போய் இன்னைக்கு பெரிய பெண்கள் எல்லாம் சாதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. விமானம் ஓட்டியிருக்கிறாங்க, பஸ் ஓட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த சுதந்திர விழாத்தில் அனைத்து மக்களுக்கும், பாரத பெரும் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கும், மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியாளர் கலெக்டர் ஐயா அவர்களுக்கும், அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்களை என் டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர் சங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் நீண்ட காலமாக ஒரு போராட்டம் கோவை மாநகராட்சியில் நடந்து கொண்டே இருந்தது. அந்த மாநகராட்சியில் நேற்றைக்கு மாநகராட்சி கமிஷனர் ஒரு உத்தரவையே பிறப்பித்திருக்கிறார். ஆங்கிலேயர் காலத்தில் தான் 5:45க்கு வேலைக்கு வர சொல்லியிருந்தாங்க. அது ஏன் ஆங்கிலேயர் காலத்தில் 5:45க்கு வேலைக்கு வர சொல்லியிருந்தானுங்க? ஒவ்வொரு வீட்டில் பாத்ரூம் இல்லாமல் இருந்தது அந்த காலத்தில். அப்போ மக்கள் வந்து வெளியே வரக்குள்ளார அந்த சுத்தம் பண்ணி அந்த அந்த அழுக்கையெல்லாம் கொண்டு போய் வேற வாய்க்காலும் அங்கே இங்கே கொட்டுவாங்க. இன்னைக்கு வந்து ஆங்கிலேயர் காலத்தில் அந்த 5:45 வந்து இதுக்கு முன்னாள் கமிஷனர் ஐயா வந்து அது 7 மணியாக போட்டு கொடுத்துருந்தாரு. இப்போ இருக்க மாநகராட்சி கமிஷனர் இடையில வந்து அது வந்து அந்த 7 மணி ஆறரை வந்து 5:45லேருந்து 6:15க்குள்ளே வரனால தொழில் இழப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது கோவை மாநகராட்சியில். நிரந்தர பணியாளர், ஒப்பந்த பணியாளர் ரெண்டு பேருமே சரியான நேரத்துக்கு வார்டுகளுக்கு செல்ல முடியாத காரணங்களாக ரொம்ப இருக்குது. ஒரு நாளைக்கு 1000 பேர், 1500 பேர் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கிறாங்க. நிரந்தர பணியாளர், ஒப்பந்த பணியாளர். ஒருத்தர் வெள்ளலூரில் இருப்பார், ஒருத்தர் கீரநத்தத்தில் இருப்பார், ஒருத்தர் வந்து மலுமிச்சம்பட்டியில் இருப்பார். பஸ்ஸு வந்து 5:30 மணிக்கு தான் எடுப்பாங்க. அந்த பஸ்ஸு 5:30 மணிக்கு எடுக்கிற பஸ்ஸை வந்து 6 மணிக்குள்ளார அந்த வெள்ளலூருக்கு வருதுன்னா, அந்த வெள்ளலூர்லேருந்து இங்கே உக்கடத்துக்கு வர்றதுக்கு ஒரு 6:30 ஆயிரும். இவங்க 6:15க்குள்ளே மஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த நிலைமை நேற்றுக்கு தொழிற்சங்கங்கள், நீண்ட காலம் தொழிற்சங்கங்கள் போராடி அண்ணன் அம்பேத்கர் செல்வம், தமிழ்நாடு செல்வம் அவர்கள், சந்தானம் அவர்கள், ரவி அவர்கள், ஜோதி அவர்கள், எங்கள் சங்கம் சேர்ந்து நீண்ட காலமாக போராடி போராடி நேற்றுக்கு ஒரு ஆர்டர் வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்டரு தொழிலாளிகளுக்கு காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த உத்தரவு மாநகராட்சி ஆணையர் கொடுத்துருக்காரு. இந்த உத்தரவு நடைமுறையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த ஆர்டரை எப்பொழுதும் கேன்சல் பண்ணக்கூடாது. மாநகராட்சி ஆணையாளர் அவர்களை, மதிப்பு ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். தொழிலாளி இப்போ ஒரு 7 மணிக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருக்குன்னா, நீங்களாம் ஒன்று சேர்ந்து தொழிற்சங்க பக்கம் நின்று போராடி பெற்றுக் கொடுத்த ஆர்டர் உங்களுக்கு கிடைச்ச பரிசு. இந்த சுதந்திர நல்வாழ்த்தலை அந்த ஆர்டரையே நேற்றுக்கு 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அனைத்து தொழிலாளி, இந்தியா முழுக்க இருக்க அனைத்து தொழிலாளிகளுக்கும் என்னோட சங்கத்து சார்பால் சுதந்திர நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து மக்கள்களும் சாதி வேத பாதம் இல்லாமல் அனைவரும் சிறப்பாக இந்த நாட்டு தேசத்துக்காக இருக்க வேண்டும். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நாட்டில் பிறந்ததுக்கு நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அது மாதிரி காந்தி, மகாத்மா காந்தி, நம்ம டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள் இந்தியா சட்டத்தை எழுந்த ஐயாவோட இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். தேசிய முன்னாள் தூய்மை பணியாளர் ஆணையத்தின் தலைவர் மா வெங்கடேசனுக்கு அவர்களுக்கு சுதந்திர நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்ளும். என்றும் தேசப்பணிகள். ஜெய்ஹிந்த்.